வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த எம்பி த்ரீ மாடலில் வந்து எஃப்எம் வந்து எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறதுனே வந்து தெரியறதில்ல. அது எப்படி வந்து ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி எஃப்எம் சேனலில் கேட்குறதுங்கிறத, ரிமோட் மூலமாக எப்படி ஸ்கேன் பண்ணுறது, எம்பி த்ரீ மாடலில் பட்டன் மூலமாக எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பட்டன் இருக்கும் ரிமோட்டில், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்களே பார்க்கலாம், இப்போ வந்து ஸ்கேன் ஆகிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்கேன் ஆகி வந்து முடிச்சிருச்சு. இப்போ வந்து எத்தனை சேனல் வந்து நம்மளுக்கு ரிசீவ் ஆகிருக்கு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதை செக் பண்ணுறது எப்படின்னா, ரிமோட் கண்ட்ரோலில் உள்ள ஃபார்வேர்டு கீயை ப்ரெஸ் பண்ணினா எந்தெந்த நம்பர்லாம் ஆட் ஆயிருக்கு, ப்ரீசெட் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணுறேன். எனக்கு பதிமூணாம் நம்பர் சேனலில் வந்து சென்னை வானொலி வந்து கேட்குது. அதை நீங்களே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்த சேனலு பதினஞ்சாம் நம்பர் சேனலில் வந்து தருமபுரி பண்பலையும், அடுத்து பதினாறாம் நம்பர் சேனலாக எனக்கு வந்து ஆந்திராவிலேருந்து வர்ற ஒரு பண்பலை வந்து ஆட் ஆயிருக்கு. அடுத்ததாக நம்ம ரிமோட்டில் உள்ள நம்பரில் இருக்கிற கீபேர்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து எந்தெந்த சேனல் வந்து எந்தெந்த நம்பருங்கிறத டைரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலே அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சேனல் வந்து ப்ளே ஆகிடும். பதிமூணாம் நம்பர் இது வந்து சென்னை தொலைக்காட்சி, பதினஞ்சு தருமபுரி பண்பலை. நிறைய பேர் இந்த மாதிரி எம்பி த்ரீ மாடல் வாங்கி எப்படி வந்து எஃப்எம் வந்து யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமலே வந்து அப்படியே வந்து விட்டுறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நாம் வந்து ரிமோட்டை வந்து யூஸ் பண்ணி எப்படி வந்து சேனலை வந்து ஸ்கேன் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக இந்த வீடியோவில் நம்ம எம்பி த்ரீ மாடலில் இருக்க பட்டன்ஸை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறதுங்கிறத நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த எம்பி த்ரீ மாடலில் ஸ்கேன் சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்கேன் ஆகுது. இப்போ ஸ்கேன் ஆயிடுச்சு. வால்யூம் ப்ளஸ்ன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சேனலாக வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நீங்கள் கேட்டுக்கிற சேனல் வந்து சென்னை பண்பலை. இந்த பதிமூணாம் நம்பர் சேனல் வந்து தருமபுரி பண்பலை.
துடிக்கிறேன், திண்டாடி தவிக்கிறேன், தினம் தினமும் துடிக்கிறேன். தங்கச்சிலை போல் வந்த மனதை தவிக்க விட்டாள் பம்பர கண்ணாடி காதல் சங்க.
வால்யூம் மைனஸ்ன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னால் இருந்த சேனல் வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம்.
வணக்கம்.
இரவு வணக்கம்.
இரவு வணக்கம் சொல்லும் இனிய உள்ளம்.
பாப்பேட்டி வட்டம் மானாங்குடியிலிருந்து குமரேசன் பேசுகிறேங்க.
சொல்லுங்க குமரேசன் ஐயா, என்ன பாடல் வாங்கலாம்?
படம் வந்து மணியோசை.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிமோட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்கேன் பண்ணுறதுன்னு சொல்லியும், இதில் உள்ள பட்டன்ஸை வந்து யூஸ் பண்ணி எப்படி வந்து மேனுவலாக வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுறோன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்த்துருப்பீங்க.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் இந்த எம்பி த்ரீ டிஜிட்டல் எஃப்எம்மை நீங்கள் இடத்த விட்டு இடத்த மாற்றினாலோ, இதை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு ஊருக்கு கொண்டு போனாலோ, நீங்கள் வந்து அங்கேயும் போய் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் அந்த ஊரில் என்ன சேனல் இருக்கோ அந்த சேனல் வந்து உங்களுக்கு எடுக்கும். ஓகே நண்பர்களே, வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.